நீங்கள் குடிகாரர்களாக இருக்கிறீங்களா? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. நீங்கள் சொல்லுங்கள், இந்த குடியினால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது? ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்கள். ஆனால் இந்த குடியை விட்டுட்டு நீங்கள் திருந்தி வாழும்போது உங்களுக்கு எவ்வளோ நன்மைகள் இருக்குது தெரியுமா? உங்களை என்ன செய்வாங்க? ஃபஸ்ட்டு குடும்பத்தில் உள்ளவங்க மதிப்பாங்க, உங்களை சுற்றி உள்ளவங்க மதிப்பாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், உங்களுக்கு உடல் அளவிலையும் மனதளவிலையும் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். நீங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை, உண்மையான சந்தோஷத்தை என்ன செய்வீங்க? அனுபவிப்பீங்க. இந்த மது என்ன செய்யும்? உங்களை வந்து அறிவில்லாத ஒரு மூடர்களாக ஆக்கிரும். ஆனால் நீங்கள் அதிலிருந்து வெளியில் வரும்போது நிறைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் பண்ணுவீங்க. பாருங்க, நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், திராட்சரசம் பரியாசஞ்செய்யும், மதுபானம் அமளிபண்ணும், அதினால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. பார்த்தீங்களா? நம்ம என்றைக்குமே மதுவுக்கு அடிமையாகி என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம அறிவை இழந்துடக்கூடாது, நம்ம குடும்பத்தை பார்க்க.